ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் இது என்ன செடின்னு பார்க்குறீங்களா? அம்மா, இது வந்து மதுரை குண்டு மல்லின்னு சொல்லுவாங்க. இருவாச்சி பூவும் இருக்குது, ரோஜா குண்டு மல்லியும் இருக்குது. இது வந்து மதுரை குண்டு மல்லின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இது கொஞ்சம் அடுக்காக இருக்கும். பாருங்கள், பக்கத்தில் பக்கத்தில் கொஞ்சம் அடுக்காக இருக்கும். இது வாசமும் அதிகமாக இருக்கும் இந்த பூவு. ஏற்கனவே நான் பூ பூத்துது. நான் பூ பூத்ததும் நான் இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுட்டேன். ரெண்டு இலையை விட்டுட்டு ஒடிச்சு விட்ருங்க. அப்போ தான் நிறையா துளிர் வரும். நான் அந்த மாதிரி தான் எனக்கு ஏற்கனவே பூ பூத்து முடிஞ்சிட்டு அதுக்கப்புறம் நான் கட் பண்ணி விடுவேன். அங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே மொட்டு கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது பாருங்கள். ஒரு ஒரு கிளையிலையும் வந்து பாருங்கள், இதில் எத்தனை மொட்டு இருக்குன்னா அஞ்சு மொட்டு இருக்குது. இதில் அஞ்சு நாலு ஆறு இது வரும். இந்த மாதிரி மொட்டு உங்களுக்கு நிறைய கிடைக்கும். இதுக்கு நான் என்ன உரம் போடுறேன்னா காய்கறி வேஸ்ட்டு தான் போடுறேன். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து வாழைப்பழ தோல் இருக்குல்ல, அந்த தோலை கட் பண்ணி நைட்டே ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு காலையில் எடுத்து அந்த தண்ணி அந்த வாழைப்பழ தோலை லைட்டாக மண்ணை நோண்டி அதை வச்சுட்டு தண்ணி வந்து செடிக்கு ஊற்றுருங்க. பாருங்கள், நிறையா மொட்டு விட்ருக்கு இப்போ தான்.